சலாமு அலைக்கும். இஸ்லாம் மனித வாழ்க்கையை ஒரு பூந்தோட்டம் போல பார்க்கிறது. அதிலுள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் அது துல்லியமாக பராமரித்து வளர்க்கிறது. இந்த வாழ்க்கை முறையின் மிக அழகான ஒரு அத்தியாயம்தான் திருமணம். இது வெறும் இரண்டு நபர்கள் இணையும் ஒரு சடங்கு மட்டுமல்ல, மாறாக அமைதியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு புனிதமான நிறுவனம். அல்லாஹ் புனித குரானில் சூரா அர்ரூம் மூலம் கூறுகிறான், நீங்கள் அமைதி பெறுவதற்காக உங்களிலிருந்தே உங்கள் துணைகளை உருவாக்கி உங்களுக்கிடையில் அன்பையும் கருணையையும் ஏற்படுத்தியிருப்பது அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். இந்த அன்பின் மற்றும் கருணையின் மிக தீவிரமான உடல் மற்றும் ஆன்மீக வெளிப்பாடுதான் தம்பதியினருக்கு இடையிலான பாலியல் உறவு. பலர் இதை பற்றி பேச தயங்கினாலும் இஸ்லாம் இதற்கு மிகவும் தெளிவான மற்றும் அழகான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. ஏனென்றால் இது மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்றாகும். அதை எப்படி மிக பவித்திரமான முறையில் அணுக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தாம்பத்தியத்தில் பாலியல் உறவை இஸ்லாம் வெறும் உடல் ரீதியான செயல்முறையாக கருதாமல் அதை ஒரு வணக்கமாகவும் ஒரு புண்ணியச் செயலாகவும் பார்க்கிறது. முகமது நபி சல் அவர்கள் ஒருமுறை தம் தோழர்களிடம், உங்கள் மனைவியுடனான பாலியல் உறவில் கூட உங்களுக்கு பிரதிபலம் உண்டு என்றார்கள். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்கள் ஆசையை நிறைவேற்றுவதற்கு எப்படி பிரதிபலம் கிடைக்கும் என்று கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் திருப்பிக் கேட்டார், அதே ஆசையை நீங்கள் தடை செய்யப்பட்ட வழியில் நிறைவேற்றியிருந்தால் உங்களுக்கு தண்டனை கிடைத்திருக்காதா? அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். அப்போது நபி சல் அவர்கள், அதேபோல் நீங்கள் அனுமதிக்கப்பட்ட வழியை தேர்ந்தெடுத்ததால் உங்களுக்கு அதற்காக பிரதிபலம் உண்டு என்றார்கள். இது எவ்வளவு அழகான ஒரு பார்வை! நம் வாழ்க்கையின் மிக அந்தரங்கமான தருணங்களை கூட அல்லாஹ்வுடனான ஒரு புண்ணிய பரிவர்த்தனையாக மாற்ற இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஒரு சிந்தனையுடனும் நிய்யத்துடனும் எண்ணம் தாம்பத்திய உறவை அணுகும்போது அதற்கு மேலும் ஆழமும் அர்த்தமும் கிடைக்கிறது. இந்த உறவை புனிதமாக வைத்திருக்க இஸ்லாம் சில ஒழுக்கங்களையும் நற்பண்புகளையும் கற்றுக் கொடுக்கிறது. அதில் மிக முக்கியமானது தூய்மை. இஸ்லாம் தூய்மைக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் மிகப்பெரியது. பாலியல் உறவில் ஈடுபடுவதற்கு முன்பு தம்பதியினர் உடல் ரீதியாக சுத்தமாக இருக்க கவனமாக இருக்க வேண்டும். நல்ல ஆடை அணிவது, நறுமணம் பூசுவது, வாய் சுத்தமாக வைத்திருப்பது ஆகியவை பரஸ்பர ஈர்ப்பை அதிகரித்து உறவுக்கு மேலும் புத்துணர்ச்சியை அளிக்கும். உறவுக்குப் பிறகு குசுல், அதாவது கட்டாய குளியல் கடமையாக்கப்பட்டது. உடல் சுத்திகரிப்புக்கு மட்டும் அல்லான்மீக புத்துணர்ச்சிக்கும் கூடியான தொழுகை போன்ற வணக்கங்களுக்கு முன்பு இந்த சுத்திகரிப்பு அவசியமாகும். அதேபோல் இந்த உறவின் அடிப்படை கற்களில் ஒன்று பரஸ்பர சம்மதமும் திருப்தியும் ஆகும். இது கணவனின் மட்டும் உரிமையோ அல்லது மனைவியின் மட்டும் கடமையோ அல்ல. மாறாக இருவரும் சமமாக அனுபவிக்க வேண்டிய ஒன்றாகும். ஒருவரின் விருப்பங்களை மற்றவர் மீது திணிக்க இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. முகமது நபி சல் அவர்கள் மிருகங்கள் இணை சேர்வது போல எந்தவித முன்னுரையும் இல்லாமல் மனைவியை அணுகக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தார்கள். அன்பாக பேசி முத்தமிட்டுதலோடி வருடி ஒருவரை ஒருவர் மனரீதியாக தயார்படுத்துவது அவசியம். மனைவியின் உடல் மற்றும் மன நிலைகளை கணவன் கருத்தில் கொள்ள வேண்டும். அவளுக்கு கடினமான நேரங்களில் நிர்பந்திக்கிறது, கட்டாயப்படுத்துவதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது.
குறிப்பாக பெண்களின் மாதவிடாய் காலத்தில் உடலுறவு கொள்வதை தவிர்க்கும்படி குர்ஆன் தெளிவாக அறிவுறுத்துகிறது. சூரா அல் பகராவின் 222வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், மாதவிடாய் காலத்தில் பெண்களிடமிருந்து விலகியிருங்கள். அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். இது பெண்ணின் ஆரோக்கியத்திற்கும் ஓய்விற்கும் இஸ்லாம் கொடுக்கும் பெரும் பரிகணன கவனத்தை காட்டுகிறது. ஆனால் இந்த நேரத்தில் உடல் ரீதியாக விலகியிருந்தாலும் மனரீதியாக விலகியிருக்க இஸ்லாம் கூறவில்லை. அந்த நாட்களில் அவளுக்கு அதிக அன்பையும் பரிசரணத்தையும் கவனிப்பையும் அளிக்கவும் அவளது துன்பங்களில் பங்கெடுக்கவும் கணவனுக்கு கடமை உண்டு. பாலுறவில் ஈடுபடும்போது இஸ்லாம் சில வரம்புகளை நிர்ணயித்துள்ளது. தம்பதியினர் பரஸ்பரம் இன்பம் காண பல முறைகளை கையாளலாம் என்றாலும் குதத்தின் வழியாக உறவு கொள்வதை இஸ்லாம் கடுமையாக தடை செய்துள்ளது. முஹம்மது நபி ஸல் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள், மாதவிடாய் காலத்திலோ அல்லது குதத்தின் வழியாகவோ மனைவியை அணுகுபவனை அல்லாஹ் சபிக்கிறான். இந்த தடைகள் மனிதனின் இயல்புக்கும் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பு அளிக்கின்றன. அதேபோல் முக்கியமானது இந்த உறவின் அந்தரங்கத்தை காப்பது. தம்பதியினருக்கு இடையிலான ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது பெரும் பாவமாகும். அது அல்லாஹ்விடம் மிக மோசமான காரியங்களில் விஷயங்களில் ஒன்று என நபிகள் நாயகம் கற்றுத்தந்துள்ளார்கள். இந்த உறவை மேலும் அருள் பெற்றதாக மாற்ற பிரார்த்தனை என்ற கவசத்தை உருவாக்க இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. உறவு கொள்வதற்கு முன்பு இவ்வாறு பிரார்த்திக்க முஹம்மது நபி ஸல் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிஃப்னா ஷைத்தானவ ஜன்னிஃபி ஷைத்தான மா ரசக்தனா. இதன் பொருள், அல்லாஹ்வின் பெயரால் யா அல்லாஹ் எங்களை ஷைத்தானிடமிருந்து விலக்கி வைப்பாயாக. எங்களுக்கு நீ வழங்கவிருக்கும் சந்ததியையும் ஷைத்தானிடமிருந்து விலக்கி வைப்பாயாக. இந்த பிரார்த்தனையின் மூலம் அந்த உறவில் ஷைத்தானின் தீய தாக்கங்களை நீக்கவும் பிறக்கவிருக்கும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கவும் முடிகிறது. இறுதியாக ஆனால் மிக முக்கியமாக இந்த விஷயத்தில் தம்பதியினரிடையே வெளிப்படையான உரையாடலின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் வெட்கத்தின் காரணமாக அறியாமையின் காரணமாகவோ தங்கள் விருப்பு வெறுப்புகளை பரஸ்பரம் பேசிக்கொள்ள தம்பதியினர் தயங்குகிறார்கள். இது காலப்போக்கில் அவர்களுக்குள் மனரீதியான அகல்ச்சிக்கு விரிசலுக்கு காரணமாக அமையலாம். துணையின் திருப்தியை உறுதி செய்வது ஒவ்வொருவரின் கடமையாகும். எனவே பிடித்தமான மற்றும் கடினமான விஷயங்களைப் பற்றி அன்போடும் மரியாதையோடும் பரஸ்பரம் பேசிக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியான ஒரு தாம்பத்திய வாழ்க்கைக்கு அத்தகைய உரையாடல்கள் அவசியமானவை. அறிவை தேடுவது இஸ்லாத்தில் ஒரு புண்ணியமாகும். அது தாம்பத்திய வாழ்க்கையை பற்றியதாக இருந்தாலும் சரி. அன்பானவர்களே, சுருக்கமாகச் சொன்னால் இஸ்லாத்தில் பாலியல் என்பது வெறும் உடல் சுகத்திற்கு அப்பாற்பட்ட ஆன்மீக மற்றும் உணர்ச்சிபூர்வமான பரிமாணங்களைக் கொண்ட ஒரு வணக்கமாகும். அன்பு, கருணை, பரஸ்பர மரியாதை, பிரார்த்தனை ஆகிய அனைத்தும் சேரும்போதுதான் அது முழுமையானதாகவும் அழகானதாகவும் மாறுகிறது. அல்லாஹ் நிர்ணயித்த வரம்புகளுக்குள் நின்று கொண்டு பரஸ்பரம் சந்தோஷிப்பிக்கும்போது, மகிழ்ச்சியடையும் போது அது இரு உலகத்திலும் பிரதிபலம் கிடைக்கும் ஒரு புண்ணிய செயலாக மாறுகிறது. நம் அனைவரின் தாம்பத்திய வாழ்விலும் அல்லாஹ் அமைதியையும் அன்பையும் பரக்கத்தையும் அருள்வளத்தையும் நிரப்பித் தருவானாக. ஆமீன்.